கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நடுவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பேசுவதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு கடமை,கண்ணியம்,கட்டுப்பாடு. ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய சிறந்த ஆற்றல்களில் எது என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த உயிரினங்களுக்கும் வழங்கப்படாத ஒரு திறமை மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆறாம் அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு தான். அந்த பகுத்தறிவின் மூலமாக மட்டும்தான் உலகத்தில் உள்ள எந்த ஜீவன்களும் கடைபிடிக்காவிட்டாலும் மனிதர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, கண்ணியத்தோடு நடக்கக்கூடியவர்களாக, தங்களுடைய செயல்களிலே கட்டுப்பாடோடு வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு மனிதர்களுக்கு வழங்கப்பட்டதே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தனை அறிவு. ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த கடமை விஷயத்திலே, கண்ணிய விஷயத்திலே, கட்டுப்பாடு விஷயத்திலே எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த வாசகத்தை புரிந்து கொண்டாலே முதலாவது நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது யார் என்று சொன்னால் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில், தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் இந்த தாரக மந்திரத்தை கடைபிடித்ததின் காரணமாக தான் அவர் மறைந்ததற்கு பிறகும் உலகத்திலே எந்த தலைவர்களுக்கும் கூடாத அளவிற்கு உலக சாதனை படைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய இறுதி சடங்கிற்கு அத்தனை கோடான கோடி மக்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய ஆட்சி முறையும் அவர் மனிதராக தன்னை மக்களிடத்திலே முன்னிறுத்தியதும் தான். அவர் மறைந்ததற்கு பிறகும் இன்றைக்கும் அவரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை அத்தகைய சிறப்பானதாக இருந்தது. இன்றைக்கு அவருடைய பெயரை தமிழகம் எப்படியெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா மேம்பாலம் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் அண்ணா இருக்கிறார் என்று சொன்னால், அண்ணாவினுடைய தம்பிகளாக அண்ணாவினுடைய கொள்கைகளை நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். கடமை என்று சொன்னாலே ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய முதல் கடமையாக தன்னுடைய பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் எப்படி கடமை செலுத்துகிறோம் என்று யோசித்து பாருங்கள். வயதான காலத்தில் நம்மளுடைய பெற்றோர்கள் முதியவர்களாக மாறிவிட்டால் அவர்களை பராமரிக்கக்கூடிய விஷயத்திலே பிள்ளைகள் எப்படி இருக்கிறோம், குறிப்பாக இளைய சமூகம் எப்படி இருக்கிறோம். 10 மாத காலம் நம்மை சுமந்தெடுத்த பெற்றோரை, தன்னுடைய தாயை எப்படியெல்லாம் உதாசீனப்படுத்துகிறோம். அவர்கள் பேசும் பொழுது அவர்களுக்கு காது கொடுத்து அவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். கடமை என்பது நம்மளுடைய வீட்டிலிருந்து துவங்க வேண்டுமே தவிர நாட்டிலிருந்து கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் சக மனிதர்களை மனிதராக மதிக்க வேண்டும் என்பது கடமையாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்படக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய மனதில் இருந்த ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகம் என்னை மனிதனாக மதிக்க மாட்டேங்குது, சக மாணவர்கள் என்னை மாணவர்களாக மதிக்க மாட்டாங்க, பள்ளிக்கூடத்து மாணவன் அவனோடு அமர்ந்து என்னால் படிக்க முடியாது, சாதியால் என்னை பிரித்து பார்க்கிறான், ஆசிரியர்கள் எல்லாரும் சமம் தானே என்று பாடம் எடுக்க வேண்டிய ஆசிரியர்கள் கூட பள்ளிக்கு வரும்பொழுது ஒரு சாக்கை கொண்டு வா, அந்த ஓரத்திலே அமர்ந்து விட்டு செல் என்றுதான் எனக்கு பாடம் எடுக்கப்பட்டது. இந்த விஷயத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஒற்றை தாய் தந்தையினுடைய பிள்ளைகள், எல்லாரும் சகோதரர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக தான் கல்வியில மிகப்பெரிய மேதையாக அம்பேத்கர் அவர்கள் வளர்ந்தார்கள். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றினார்கள். அதிலே ஷரத்து 14ஐ கொண்டு வந்தார்கள். சட்டத்தின் முன்பு மனிதர்களுக்கு மத்தியில் அனைவருமே சமம். இந்த சாதியில் பிறந்தேன் என்பதால், இந்த மொழியை நீ பேசுகிறாய் என்பதால் இங்கு யாரும் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். அப்படி என்றால் யோசித்து பாருங்கள், அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், சட்டத்தை இயற்றினார்கள் என்று சொன்னால் அதை எப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம்? கடமையோடு இருக்கிறோமா? கண்ணியத்தோடு இருக்கிறோமா? இன்றைக்கு எத்தனையோ வேலை வாய்ப்பு அரசு அலுவலகங்களில் எத்தனையோ நபர்கள் லஞ்சத்தை வாட்டி மாட்டிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் கண்ணியம் இருக்கிறதா? இதையெல்லாம் யோசித்து எதிர்கால தலைமுறையினராக வரக்கூடிய நாம் இந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு நம்மை நாம் உயர்த்திக் கொள்ள வேண்டும். இந்த பண்புதான் நாளை நம்மை தலை சிறந்த தமிழர்களாகவும் உருவெடுக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.